தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே தாலாட்டு பாட.
இன்னையோட உன் அப்பன் செத்து போய் மூணு மாசம் ஆச்சு.
அம்மா அழுகாதீ அம்மா, போற உசுர நாம என்ன புடிச்சா வைக்க முடியும்? எல்லாரும் ஒரு காலத்துக்கு போகத்தானே போறோம். அதே அப்பாவும் போயிட்டா.
இல்ல, என் புருஷன் போக வேண்டிய உசுறு கிடையாது. உன் தம்பி கறந்தையும் கொண்டு புட்டையா. ஏய், இங்க எதுக்கு வந்த? அதே உன்னை இந்த வீட்டுக்கு வர வேணாம்னு சொல்லியிருக்கேன்ல, வெளியே போ.
அம்மா, உன் கோபம் நியாயமானதே, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா இப்படி என் மேல எத்தனை மாசமா கோச்சுக்கிருப்ப? அப்பா இறந்ததே மூணு மாசம் கிட்ட ஆகி போச்சுல.
ஆமா, இறந்ததே மூணு மாசம் ஆயி போச்சு. ஆனா கொன்னது யாரு? நீ தானே. நீ பேசுற பேச்சுனால தானே நெஞ்சு வலி வந்து என் புருஷன் இறந்து போனாரு.
அம்மா, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சுமா. இன்னும் என் அம்மா அப்படி என் மேல கோச்சுக்கிட்டே இருக்க.
அவன் மேல கோவப்படாம பின்ன என்னடா பண்ண சொல்ற? வெளியே போ முதல்ல. உன் முகரையில முழிக்கவே கூடாதுன்னு நினைச்சுக்கிறேன். வெளியே போடா. அப்படி என்னடா உங்களுக்கு நாங்க குறை வச்சோம்? உங்களை பத்து மாசமா சுமந்து பெத்தது ஒரு குறையா? அது எப்படி பெரிய வலி தெரியுமா? அதுக்கு கடைசி காலத்துல நீங்க என்ன செய்யணுமோ அதை சரியா செஞ்சு புரியடா. அந்த மனுஷன் வாட்டுல அவர் வாட்டுல அவர் போக்குல இருந்தாரு. நீ பேசுற பேச்சால நெஞ்சு வலி தாங்காம என் புருஷன் செத்து போயிட்டாரு.
அம்மா அம்மா என்ன மன்னிச்சிருமா, தப்பெல்லாம் என் மேலதே. ஆனா அப்பாவுக்கு உயிர் போகணும்னு இருந்தா போகத்தானம்மா வேணும். அதுக்காக எம்பிட்டு நாளைக்கு என் மேல கோச்சுக்கிட்டு இருப்பேன். அம்மா என்னை பாருமா, நான் முன்ன மாதிரி இல்லம்மா.
யாருக்கிட்ட குறை எழுக்கப்பட்டிருக்கிறது? இதுல அவன் பொண்டாட்டிட்ட போய் வச்சுக்க. என்ன உன் பொண்டாட்டிட்டானது இப்ப இந்த நிலைமைக்கு வந்து நின்னுக்கு இருக்கோம் தெரியுமா? சொத்து சொத்துன்னு சொத்துலயே விழுந்து சாகுறாளே.
அம்மா அவளை விட்டு தள்ளும்மா. அம்மா இங்க பாரும்மா, என்னைய மன்னிச்சுட்டேன்னு சொல்லுமா. உன் வயிற்று இருந்து தானம்மா பத்து மாசமா சுமந்து என்னை பெத்த.
ஆமாடா, உங்களை பத்து மாசம் எங்க வயித்துல சுமந்து அந்த வலியை தாங்கி உங்களை வெளியே கொண்டு வந்து அடி வயிற்றுலயே தானடா வந்து வந்து அடிச்சுட்டு போறிய. நீனு கிடையாது, இந்த உலகத்துல நிறைய பேர் இப்படித்தான்டா இருக்கீங்க. சின்ன பிள்ளையில உங்களை பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செஞ்சு வளர்த்து விட ஒரு காலகட்டத்துக்கு மேல சொத்துக்கு அடிச்சுக்கிட்டு பெத்தவங்க அனாதை ஆசிரமத்துல கொண்டு போய் விடுறீங்க, என்னன்னா கொண்டு போடுறீங்கடா. இப்படி தானடா காலங்காலமா நடந்துக்கு இருக்கு. இதை நான் போய் எங்க சொல்லுவேன்? இப்ப என் புருஷன் உயிர் போச்சே. உன் முகரையிலே முழிக்க கூடாதுன்னு தெரிஞ்சு வெளியே போடா முதல்ல.
அம்மா என்னை மன்னிச்சிருமா, என்கிட்ட பேசுமா, என்னை பாருமா. அம்மா தப்பு எல்லாம் என் மேலதாம்மா. சொத்து பிராய்ச்சி குடிச்சேன், அதுக்கு ரொம்பவே அனுபவிச்சுட்டேம்மா. அம்மா என் பொண்டாட்டி என்னைய விளக்க மாத்தாலே அடிக்கிறா அம்மா. ஏன்னா ஒரு வேளை சோத்துக்கு கூட வழி இல்லாத மாதிரி நிலைமை ஆகி போச்சுமா இப்ப. அம்மா என்ன பெத்தவ நீதானம்மா, உன்கிட்டதாம்மா எதா இருந்தாலும் கேட்க முடியும். அப்பா கிட்ட கேட்டு எதையுமே எனக்கு கொடுக்கல. கொடுத்தாரு, சொத்து எழுதி வச்சாரு, அது பத்திரமா எனக்கு பாதுகாக்க தெரியலம்மா. குடிச்சு அடிச்சு விட்டது ஏன் தப்புதே, ஏன் தப்புதே, அதுக்கு நிறையவே அனுபவிச்சுட்டேம்மா. இப்ப என் முன்னாடி நீ மதிக்கவே மாட்டேங்கிறம்மா, விளக்க மாத்தி கொண்டே அடிக்கிறாம்மா.
அடே எந்திரிடா, அழுகாதடா, எனக்கு அழுக்கு இருக்க.
இருந்தேன். ஆனாலும் தாய் பாசம் உனக்கு விட்டு கொடுக்க மனசு இல்ல, அதனாலதான் நீ அழுக வேணாம்னு சொல்லியிருக்க. என் நிலைமை முன்ன மாதிரி இல்லம்மா, எல்லாமே நாசமா போச்சுமா. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல.
இப்ப என்னதான்டா பண்ண சொல்லிக்கிருக்க?
அம்மா, நான் மறுபடியும் மறுபடியும் ஏமாற விரும்பலம்மா. இந்த சொத்து அப்பா பேர்ல தானே இருக்கு, இந்த வீட்டை மட்டும் எனக்கு எழுதி வைம்மா. நான் கண்டிப்பா காசை திரும்ப தந்துடுறேம்மா. ஏதாவது ஒரு தொழில் பண்ணி நான் பொழைக்கணும்னு நினைக்கிறேம்மா. எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குமா, நான் என்னம்மா செய்வேன்? மச்சான் இருந்து அவர் கவர்மெண்ட் வேலை பாக்குறாரு, எதையாவது பாத்துக்கிட்டு வருமா. ஆனா எனக்கு என்னம்மா இருக்கு? நான் பண்ண தப்பெல்லாம் தப்புதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப எனக்குன்னு ஒண்ணுமே இல்லம்மா. அப்பா உசுறு போறதுக்கு காரணமா இருந்தது தெரியுமா, நான் அதை இல்லைன்னு சொல்லவே இல்லம்மா. ஆனா இப்போ நடுத்தருவுல நிக்கிறேம்மா. என்ன பண்றது என்ன செய்யுது ஒண்ணுமே தெரியலம்மா. ஒரு சோத்துக்கு கூட வழி இல்லாத நிலைமை ஆகி போச்சுமா. இந்த வீட்டை எனக்கு எப்படியாவது எழுதி வைமா, நான் கண்டிப்பா காசை திரும்ப தந்துடுறேம்மா. இல்லைன்னா இதே வீடை உனக்கு நான் திரும்ப கொடுத்துட்றேம்மா. காசை சம்பாரிச்சுட்டு எனக்கு எழுதி கொடுமா.
ஏலே, இந்த வீட்டை உனக்கு நான் என்னதை எழுதி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நான் மட்டும் கையெழுத்து போனா செல்லுபடி ஆகாதடா. உன் அக்காவும் கையெழுத்து போடணும்.
வீடு உன் பேர்ல தானமா இருக்கு, இதுக்கு எதுக்குமா அக்கா கையெழுத்து போட?
ஏலே, உனக்கு விஷயம் தெரியாது. அதாவது உன் அப்பா எப்படி தெரியுமா உயில் எழுதி வச்சுட்டு போயிருக்க? அந்த பத்திரத்துல உன் அப்பாவுக்கு அப்புறம் அவங்க வீட்டு வாரிசான பொம்பளை பிள்ளைக்கு தான் சேரும்னு எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அதனால உன் அக்காவும் இணைந்து கையெழுத்து போட்டா மட்டும் தாண்டா இந்த வீட்டை வேற ஆளுக்கு மாத்த முடியும், இல்லைன்னா மாத்த முடியாது.
அப்படிதானே நான் போய் அக்கா கையில காலில் விழுந்தாது இதை கேக்குறேம்மா. கண்டிப்பா அக்கா ஒத்துக்கிறோம். நீ இந்த வீட்டை என் பேர்ல எழுதி வைக்கிறீல?
அக்கா சம்மதிச்சா நான் எழுதி தரேன்டா. உன் அக்கா கிட்ட போய் கே.
அப்படிதானம்மா இப்பவே கேக்குறேன்.
என்னமோ கேட்டுக்கிருந்த?
அக்கா, நான் உன்கிட்ட பேசணும்னு அக்கா நினைச்சுட்டு இருந்தேன். இப்ப நான் அம்மா கிட்ட பேசின எல்லாத்தையும் நீங்க கேட்டிருப்ப. அக்கா, எனக்கு எப்படியாவது இந்த வீட்டை மட்டும் எழுதி கொடுத்துருக்கா, கண்டிப்பா பணத்தை திரும்ப தந்துடுவேன்க்கா. இப்ப எனக்குன்னு ஒண்ணுமே இல்லக்கா.
இந்தா வாரே, உன் நடிப்பு கிடிப்புலாம் உன் அம்மா கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத. நான் ஒண்ணும் உங்க அம்மா மாதிரி ஏமாந்து கோடி கிடையாது.
அக்கா, நான் ஏமாத்தணும்லாம் நினைக்கிறக்கா, நான் முன்ன மாதிரி இல்லக்கா. என் நிலைமையே மாறி போச்சுக்கா.
என்ன முன்ன மாதிரி இல்ல உன் நிலைமை? ஆ, முன்னாடியே எனக்கு வர வேண்டிய சொத்தை உன் பொண்டாட்டி அப்படியே பேசி எழுதி எங்களுக்கு தான் சொத்து வேணும், பொம்பளை பிள்ளைக்கு சொத்தே கொடுக்கக்கூடாதுன்னு மொத்தமா வாங்கி எல்லாத்தையும் குடிச்சு அனுப்பிய. இப்ப நான் புதுசா தொழில் தொடங்க போறேன்ட்டு என் அப்பா எனக்காக வாங்கி வச்ச வீடு நீ கேட்டாப்ல நான் கொடுத்துருவேனா?
அக்கா, அப்ப என் நிலைமை வேறக்கா, இப்ப என் நிலைமை வேற, புரிஞ்சுக்கக்கா. கண்டிப்பா நான் வீட்டை கொடுத்துறேங்க்கா.
என்ன நிலைமை வேற? அப்பெல்லாம் கிடையாது, எப்போதுமே நிலைமை ஒரே மாதிரி தான் இருக்காது, நம்ம பாக்குற விதத்துல இருக்கு. இப்ப அப்பா உனக்கு எழுதி வச்சிருந்த சொத்தை எனக்கு எழுதி வச்சிருந்தாருன்னு வச்சுக்க, இந்தியா நகையா எடுத்து வச்சிருப்பேன். என்ன, ஒரு இடத்தை விட நகைக்கு தான் அம்புட்டு முக்கியத்துவம். ஏன் தெரியுமா? இப்ப இருக்கிற ரேட்டுக்கு நீ இடத்த வாங்கி இன்னும் பத்து வருஷம் கழிச்சு நீ விக்க போனாலும் அதே ரேட்டுக்கு உன்னால விக்க முடியாது. ஆனா நகை அப்படி கிடையாது. இப்ப நீ எந்த ரேட்டுக்கு வாங்குனியோ நீ பத்து வருஷம் கழிச்சு திரும்ப நீ அதே ரேட்டுக்கு வாங்கினாலும் சரி வித்தாலும் சரி அதே ரேட்டுக்கு போகும். அப்ப நகைக்கு தான் முக்கியத்துவம். என்ன ஏன்ட்ட கொடுத்து வச்சிருந்தா நான் அதை செஞ்சு வச்சிருப்பேன். நீ அப்படியா செஞ்சா எல்லாத்தையும் குடிச்சு அழிக்கிற? சொத்து இருக்குன்னு ஆட்டமான ஆட்டிய நீ உன் பொண்டாட்டியும் எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைச்சுக்கிறீங்க. நான் பேசுறேன்னு வச்சுக்க எவனும் தாங்க மாட்டிய. திரும்ப இப்படி நீ வந்து அழுது என்கிட்ட சீன் போட்டாப்ல நான் திரும்ப அப்படி மனசு இறங்கி உனக்கு இந்த வீட்டை எழுதி வைப்பேன்னு நீ நினைச்சுக்கிறியா? என் அப்பன் சொன்ன மாதிரி இந்த சொத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் இருக்கு, புரியுதா? நானும் கையெழுத்து போட்டாலே இந்த சொத்தை மறு வீட்டுக்கு மாத்த முடியும். ஆனா நான் கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டேன், சரியா? எதுக்கு வாங்குற மாதிரி வாங்கி திரும்ப இதை அடிச்சு குடிச்சு விட்டு மறுபடியும் மறுபடியும் நீ திரும்ப திரும்ப வந்து நிப்ப என்கிட்டயே. நான் திரும்ப திரும்ப உனக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு நினைச்சிட்டியோ? அந்த பேச்சு வேற, இப்ப இருக்கிற பேச்சு வேற, சரியா? நிலைமை மாறிடுச்சு நீ சொன்ன மாதிரி. அம்மா, நீ கிடையாது, என் புருஷனே சொன்னாலும் நான் பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டேன். என்ன என்ன நடக்குது, என்ன நடத்துறான்னு நானும் பாக்குறேன். நான் இப்ப வாரேன், வயலுக்கு போகணும். நீ வாரா இருந்தா வா.
இப்படி தூரம் பேசுறதுக்கு அப்புறம் என்னால ஒன்றும் செய்ய முடியாது. நான் வாரேன்.
ரொம்பத்தையும் ஓவரா பண்ணிக்கிருக்காளுங்க ஆத்தாளு மகளும். இனி இவளுகிட்ட பேசி எதுவும் நடக்க போறது கிடையாது. இனி எங்க பேசணுமோ அங்க பேச. என்ன மாப்பிள்ள என்னாச்சு, ஏன் அப்படி அழுதுருக்கிய? ஒண்ணும் இல்ல மச்சான், உங்ககிட்ட பேச முடியுதேன், வேற ஒண்ணும் கிடையாது. நானும் எல்லார்கிட்டயும் பேசி பார்த்துட்டேன், யாருமே ஒத்து வர மாதிரி தெரியல மச்சான். அதனாலதான் கடைசி உங்ககிட்ட கேட்கலாம்னு வந்து. அப்படி என்ன கேட்க போறிய? சரி இருங்க, வந்தால இருந்து இப்படியே அழுதுகிட்டே இருப்பியா? எங்க பேசிட்டு சொல்லி காப்பி போட்டு தர சொல்லு. இல்ல மச்சான், அக்கா கிட்டையும் சரி அம்மா கிட்டையும் சரி எல்லார்கிட்டையும் பேசி பார்த்துட்டு யாருமே ஒத்து வரல. ஃபர்ஸ்ட் வீட்டுல யாருமே கிடையாது, அதனாலதான் உங்ககிட்ட பேச. சரி நீங்க அழுகாதீங்க, என்ன ஏதுன்னு சொல்லுங்க கேட்போம். மச்சான் மச்சான் என்ன மன்னிச்சிருங்க மச்சான், நிறைய தப்பு பண்ணிட்டேன் மச்சான், அதுக்கு ரொம்பவே அணு வச்சுட்டேன். இப்ப சோத்துக்கு கூட வழி இல்லாம இருக்கேன். என் பொண்டாட்டி நீ வேலைக்கு மந்தாலே அடிக்கிறாமே, ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிற அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கமா இருக்கு மச்சான். உயிர் வாழவே பிடிக்கல. ஐய மாப்பிள்ளை ஏன் கால விழுந்துக்கிட்டு எந்திரிங்க. இல்ல மச்சான், நான் நிறைய தப்பு பண்ணிவிட்டேன், என்ன பண்றதுனே தெரியல. இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு மச்சான். நான் என்னென்னமோ பேசி என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். அக்கா கிட்டே அம்மா கிட்டே கடைசியா உங்ககிட்ட கேட்கறேன். இந்த வீடு என் அம்மா பேர்லையும் உங்க பொண்டாட்டி பேர்லையும் தான் இருக்கான். அதனால இந்த வீட்டை மட்டும் எனக்கு எழுதி வச்சீங்கன்னா நான் ஏதாவது ஒரு தொழில் பண்ணி பொழைச்சுக்கிறேன். எனக்கு பொம்பளை பிள்ளைய இருக்கு மச்சான். பொம்பளை பிள்ளைய வழி என்னன்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஒண்ணுக்கு மூணு பிள்ளைய வச்சு வச்சிருக்கீங்க, ஆனா நான் ஒருத்த பிள்ளைய தான் வச்சிருக்கேன். ஆனா இருந்தாலும் என்னமாமா செய்ய. ஐயோ முதல்ல எந்திரிங்க. இல்ல மச்சான், நீங்க சொத்தை எழுதி வைக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா பரவாயில்ல, அப்பதான் எந்திரிப்பேன், இல்லைன்னா எந்திரிக்க மாட்டேன். நான் எவன் அவன்கிட்ட கெஞ்சி பார்த்துட்டு எவனுமே சொல்ற மாதிரி எனக்கு தெரியல மச்சான். சரி முதல்ல எந்திரிங்க, கால் விழுகாதீங்க. இப்ப என்னதான் சொல்ல வாரிய? நான் என்ன மச்சான் சொல்ல போறேன்? அதை இருந்து எல்லாத்தையுமே அடிச்சு குடிச்சு எல்லாத்தையும் நாசமாக்கிட்டேனே. இப்போ உணர்றேன் நான் பண்ண தப்ப. ஆனா இப்ப கையில ஒத்த ரூபா காசு கிடையாது. புதுசா ஒரு தொழில் செய்யலாம்னு நினைச்சுக்கிருக்கேன். அதுக்கு இந்த வீட்டை மட்டும் நீங்க எழுதி வச்சீங்கன்னா பரவாயில்ல மச்சான், நான் திரும்ப சம்பாரிச்சு காசை கொடுத்துருவேன். மாப்பிள்ள நான் அப்படி பேசுறேன் எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க. அதாவது இது வரைக்கும் நீங்க சொல்றது இல்ல உங்க பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு நீங்க இது பண்ணது அதை எதையுமே நான் பெருசா எடுத்துக்கிறவே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் என் மாமனாருக்காக நான் பொறுத்து பொறுத்துட்டு போய் விட்டு கொடுத்துட்டேன். ஆனா கடைசியா இந்த வீட்டதே மாமா பாத்துக்க சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் சாகும்போது என்ன சொன்னார் நீங்க கவனிச்சீங்களா? வீட்டை யாருக்கும் கொடுத்துறாதீங்கன்னு சொல்லி சொன்னார். அப்ப அந்த வீட்டுல ஏதோ இருக்குன்னு தானே நினைக்கிறேன். அப்புறம் எதுக்கு அதுக்காக தான் சொல்றேன், எழுதி வைக்கிறது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா இதனால வந்துட்டு தேவையில்லாத இதெல்லாம் வரும். அதுக்காக தான் மாமாக்காக எதையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்படி என்ன மச்சான் இந்த வீட்டுல பெருசா இருக்க போது நீங்க நினைக்கிறீங்க? ஒண்ணுமே இல்ல மச்சான். என் அப்பன் ஒண்ணு ஊச அவன் பைத்தியம் மாதிரி உதவிட்டு போயிருப்பியான். ஆனா இப்போ தொழில் பண்றது தானே கேக்குறேன், கண்டிப்பா நான் கொடுத்துறேன் மச்சான். இங்க பாருங்க, ஏற்கனவே உங்க அப்பா உங்களுக்கு எழுதி வச்ச சொத்தை பூரா ஒண்ணும் இல்லாம நாசக்கேடாக்கி விட்டீங்க. என்ன திரும்பவும் நான் இந்த இதை உங்களுக்கு எழுதி வச்சீங்கன்னா நீ நான் அதாவது நீங்க தொழில் பண்றீங்க பண்ணல அது ரெண்டாவது விஷயம். கண்டிப்பா இந்த மாதிரி நீங்க தப்பெல்லாம் செஞ்சுட்டு உங்களால புதுசா ஒரு தொழில் எல்லாம் தொடங்க முடியாது, திரும்ப தப்புக்கே தான் போக சொல்லும். அதுக்கு தான் சொல்லிக்கிருக்கேன், என்னால நெசமா எழுதி வைக்க முடியாது. பேச்சையும் ஒத்துக்கிட்டாலும் இதை நான் செய்ய முடியாது மச்சான்.
அப்பா எங்க போனாங்க? காலையில இருந்து நம்ம பார்க்கவே இல்ல. அப்பா, அப்பா.
இல்ல நானும் கோவப்படக்கூடாது எதுவும் பண்ணக்கூடாதுன்னு பேசாம தான் இருந்தேன். ஏன் இப்படி பண்றீங்க? யோ என்ன பேச வேணாம் வைக்க வேணாம், அதான் கேட்டுட்டு இருக்கோம்ல. எழுதி வச்சா நான் குறைஞ்சா போயிருவிய? எப்படி தர நாங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கிறது? இப்ப ஒவ்வொருத்தன் காலையும் அப்ப போய் காலையில விழுந்துட்டு இருப்பாங்களா? எழுதி வையா முதல்ல சொத்த. இங்க வாருப்பா, மரியாதைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், புரியுதா? சும்மா வாய்க்கு வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. உனக்குலாம் என்னையா மரியாதை? உனக்கு கிடையாது, யாருக்கும் மரியாதை கொடுக்க முடியாது. எங்க அப்பா எவன் கொண்டு போய் கெஞ்சிட்டே இருப்பாங்களா? ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க? நீங்க சும்மா இருங்க, நீங்க எதுவும் கேட்க மாட்டீங்க. கேட்கறவங்க எதுவும் சும்மா விடாம இது பண்ணி இருப்பீங்க. மச்சான் மச்சான் நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க மச்சான், ஏதோ கோவத்துல அடிச்சிருப்பீங்க. அது எப்படி மாப்பிள கோவத்துல அடிக்கிறதுக்கு சும்மா நினைச்சிட்டு வந்து அப்படியே அடிக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் தெரியாது நினைச்சிருக்கீங்களா? இங்க பாருங்க, இப்ப சொல்றேன், இம்புட்டு தூரம் ஆனதுக்கு அப்புறமும் இந்த சொத்தை உங்களுக்கு எழுதி வைக்கிறது அவசியமே கிடையாது. இது என் மாமா என் பொண்டாட்டி கொடுத்த சொத்து. என்ன என் பொண்டாட்டியே சரின்னு சொன்னாலும் எழுதி வைக்க மாட்டோம். அளவுக்கு தான் பொறுமைங்கிறது ரொம்ப நான் பொறுத்து போக வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. என்ன இதுக்கு மேல என் பொண்டாட்டியே சரின்னு சொன்னாலும் சரி, இந்த சொத்தை உங்க வீட்டுக்கு எழுதி வைக்கிறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
அழகானது சுகமானது இல்லத்தில் இன்பங்கள் இருக்கின்றது. யாரோ இவன் இங்கே வந்தான், ஆனந்த கூட்டுக்குள் அடைந்து விட்டான்.
என்னயா நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். நான் நீலாம் அவன்கிட்ட வாயில பேசிக்கிட்டு இருந்தா ஒன்னதுக்காகாது. நீ செத்துரு, உயிரோட இருக்காது. ஆ
அப்பா.
செத்துரு, நீ செத்தாத இந்த சொத்து எனக்கு வரும். நீ உயிரோட இருக்காத. எப்படி தூரம் வாய் பேசிக்கிருக்க நீ? நீ உயிரோட இருக்காத, செத்துரு. இன்னும் குத்துப்பா, இல்லைன்னா உயிரோட வந்துடும். அந்த போதும்டா, இதுக்கே இந்த ஆளு பரலோகம் போயிரும். ஆமா ஆ வலிக்குது.
ஆ ஆ
அப்பா உங்களுக்கு ஆத்திரமா இருக்கு, எனக்கு ரொம்ப ஆத்திரமா இருக்குப்பா. டேய் உன்னை பெத்த வேணாம், எனக்கு எம்பிட்டு இருக்கும் என்ன? அந்த சொத்து எவ்வளவு பெரிய சொத்து தெரியுமா? அந்த வீடு முப்பது லட்ச ரூபா. ஆனா நான் ஏமாத்தி அந்த வீடு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கூட விற்பேன். ஆனா அந்த வீடு எனக்கு வேணும். அதுக்கு இன்னைக்கு ஒரு நாடகம் நடிக்கலாம்னு நினைச்சுக்கிறேன். என்ன பண்ணுவீரா தெரியாதே, அந்த வீடு நம்மளுக்கு வேணும்பா. அதை நான் பாத்துக்கிறேன். முதல்ல உன் அத்தை காரிக்கிட்டையும் உன் அப்பத்தா காரிக்கிட்டையும் போய் கேட்போம். அவளுக்கு ரெண்டு பேரும் என்ன சொல்றாளுன்னு பார்ப்போம். முடியலையா உன் மாமங்காரனை கூப்பிட்டு கேட்போம். அவனும் ஒருத்தர் வரலன்னு வச்சுக்க, அவனை கொன்னுட்டா அந்த சொத்து நமக்கு எப்படி வரும்னு மட்டும் பாரு. அண்ணக்கா அவளை எழுதி நம்ம கையில தாண்டா கொடுத்தாகணும். அவன் அப்பன் போயிட்டானா எல்லாம் நம்ம காரிலே தான் வந்து கிடப்பாளுங்க. என்ன அப்ப ஈஸியா அந்த சொத்தை வாங்கி போடலாம். அம்பிடுத்தேன். ஆமாப்பா, அந்த ஆளை குத்தி கொல்லணும்ப்பா. எனக்கு அம்பிட்டு ஆத்திரமா இருக்கு. அந்த ஆள்னாலதான் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. எனக்கு உன்னை விட ஆத்திரம் அதிகம்டா. அந்த ஆளுக்கு என் கையால தான் சாவு. வா போ. அப்பா குத்தி கொன்னுட்டிய, ஆனா இப்ப அந்த ஆள் எப்படி செத்து போனான்னு கேட்டா யாரு சொல்விய? அம்மா வலிக்குது அப்பா, யாராவது காப்பாத்துங்க அம்மா. யோ நிறுத்து, கத்துனாப்புல யாரும் வரமாட்டாங்க, யாரும் வீட்டுல கிடையாது சரியா? எல்லாத்தையும் பிளான் பண்ணிதான் பண்ணியிருக்கேன். சொத்து எழுதி கேட்டா உன் பொண்டாட்டிக்கு எழுதி கொடுக்க மாட்டேன்னு ஒரு இது கேட்கறாளா? இனி எப்படி அவ எழுதி கொடுக்காம இருக்கான்னு பாக்குறேன். உன் உயிர் போய் தான் இந்த வீட்டு சொத்து எனக்கு வரணும்டா, அத்தையும் செய்வேன், அதுக்குதான் இதை செஞ்சேன். என்ன செத்து போயிரு, நீ உயிரோட இருக்காத. ஐயோ மாப்பிள்ள, உங்களை என் மாப்பிள்ளையா நான் நினைக்கவே இல்லையே. அப்பா எனக்கு என் உயிர் போறத பத்தி கவலையே கிடையாது. ஆனா ஒண்ணுக்கு மூணு பொட்டை பிள்ளைகளை பெத்து வச்சிருக்காரு, அதுக்கு நான் என்ன பயமாறு செய்ய போறேன்னு தெரியலையே. ஐயோ மாப்பிள்ளைய நீ காப்பாத்திருக்க மாப்பிள்ள. என் புள்ள, என் மூத்த புள்ள எதையும் பார்க்க முடியாது, காப்பாத்திருங்க மாப்பிள்ள. நான் இப்படித்தானே சொத்தை கேட்டு உன் காலில் விழுந்தேன், உன் பொண்டாட்டி காலில் விழுந்தேன், உன் அத்தைக்காரி காலில் விழுந்தேன், எவளையுமே என்ன கண்டுக்கறல. நீ செத்து போ, நீ செத்து போய் தான் இந்த வீட்டு சொத்து எனக்கு வரணும்னா அத்தையும் நான் செஞ்சுதான் அவன் செத்துரு. அப்பா அது சரி, ஆனா இப்ப நாம தான் குத்துறோம்னு தெரிஞ்சிரும்ல. அது எப்படி தெரியும்? இப்ப பாரு. என்ன மச்சான், எங்களை பொறுத்தளவுல உன்னை கொன்னது நாங்க. ஆனா இப்போ இந்த ஊரை பொறுத்தளவுல உன் வீட்டை பொறுத்தளவுல நீயாதான் கத்தியில குத்தி செத்து போன. ஆனா எதையும் காரணம் நாம செய்யல. சிங்கக்குட்டி இடம் அந்த லெட்டர். அப்பா படிக்கவா? ஆ படி படி, உயிர் போறதுக்குள்ள கேட்டுட்டே செத்து போகட்டும். ம் படி படி. என் பாசமும் நேசமும் நிறைந்த எனது மனைவி பேச்சி அம்மாளுக்கு உனது பாசமும் நேசமும் நிறைந்த உனது கணவன் சண்முகவேல் எழுதி கொள்வது. கடந்த மூன்று நான்கு மாதங்களாக உனக்கே தெரியாமல் நான் ஒரு தவறு செய்து வந்துள்ளேன். உனக்கு நல்ல ஒரு கணவனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நானும் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கே தெரியாமல் எனது புத்தி பேதலித்து நான் ஒரு தவறு செய்துவிட்டேன். இப்போ அந்த தவறை நான் தவறென்று உணர்ந்த போது உனக்கு துரோகம் செய்துள்ளதாக எனது மனம் மிகவும் வருந்துகிறது. ஆகையால் எனக்கு ஒரு தங்கமான மனைவியை கொடுத்த உனது அப்பாவுக்கு துரோகம் செய்ய வேண்டாம் என்ற எண்ணத்தில் உன்னை விட்டு நான் எமலோகம் செல்ல விரும்புகிறேன். ஏய், எவ்வளவு எழுதுன?
சும்மாப்பா, சும்மா அடிச்சு விடுறேன், வேற மாதிரி எழுதி. நமது பிள்ளைகளுக்கும் உனக்கும் நான் மிகப்பெரிய துரோகம் செய்து விட்டேன். ஆகையால் இதுக்கு மேல் இந்த துரோகத்தை செய்ய என் மனம் விரும்பவில்லை. உன்னை விட்டு நான் வெகு தூரம் செல்ல போகிறேன். இப்படிக்கு உன் அன்பு கணவன் சண்முகவேல்.
என்ன மச்சான், நல்லா காதுல விழுந்துச்சா? தப்பு பண்ணிட்டியாமா, அதனால செத்து போயிட்டியா? ம், எல்லா கணவனுமே ஒரே மாதிரி இருக்கணும்னு கிடையாதுல்ல. அதான் அனுபவி. இனி உன் குடும்பம் ஒவ்வொரு நாள் நரக வேதனை அனுபவிப்பாங்க. இப்பவும் சொல்றேன், இந்த வீட்டு சொத்து எனக்கு தான் சொந்தமாகும். சரியா? வரட்டா? பாய். செத்து போயிரு. மகனே, அந்த லெட்டர் அவனுக்குள்ள வச்சுட்டு வா போவோம்.
சரிப்பா.
அம்மா, ஆ அம்மா, அம்மா வலிக்குதே.
அப்பா அப்பா அப்பா
அம்மோ அம்மோ, நீ நீங்க என்னம்மா பண்ற?
அப்பா, நான் பார்த்துட்டேன்ப்பா, மாமா குத்திட்டாங்களா? அப்பா ரத்தமா இருக்குப்பா.
அம்மோ ஒண்ணு இல்லதா, ஒண்ணு இல்ல. அப்பாட்டவா அப்பாட்டவா அம்மா செல்லம்.
அப்பா என்னப்பா ரத்தமா இருக்கு? அப்பா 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 ரொம்ப வலிக்குது அப்பா.
இல்லம்மா, அப்பாக்கு வலிக்கல, அப்பாக்கு வலிக்காது. உன் மடியில படுத்திருக்கும் போது அப்பாக்கு எப்படிம்மா வலிக்கும்?
அப்பா இல்லப்பா, ரத்தம் நிறைய இருக்குப்பா. அப்பா போய் சொல்லாதியப்பா, வலிக்குது தானே. ஏப்பா போய் சொல்றிய? அப்பா ஏப்பா மாமா குத்துனாங்க?
ஐயோ செல்லம், அதனால அப்பாக்கு வலிக்கல. ஏன்னா ஏன் அம்மா குட்டி மடியில படுத்திருக்கும் போது வலி கூட சுகந்தே அப்பாவுக்கு வலிக்கலம்மா. மாமாலாம் குத்தலம்மா.
அப்பா போய் சொல்லாதியப்பா, நான் மேல இருந்து பார்த்தேன் மாமா குத்தும் போது. ஏப்பா குத்துனாங்க? அப்பா அப்பா அப்பா.
இங்க பாரு செல்லம், அதாவது மாமா தெரியாம குத்திட்டாங்க சரியா? ஏதோ விளையாட்டு போக்குல குத்திட்டாங்க. ஆனா இங்க நடந்ததை யாருக்கிட்டே சொல்லக்கூடாது. மாமா தான் என்னை குத்துனாங்கன்னு யாருக்கிட்டே சொல்லக்கூடாது. கண்ணு குட்டி சத்தியம் பண்ணுங்க.
அப்பா சொல்லக்கூடாது, மாமா பண்ணது தப்பு தானப்பா. அப்ப வெளியே சொல்லி தானே ஆகணும். சொல்லுங்கப்பா. மாட்டேன், சத்தியம் பண்ண மாட்டேன்ப்பா, நான் வெளியே சொல்லுவேன்.
இல்லம்மா, இத வெளியே சொல்லக்கூடாது. இத சொன்னா நம்ம குடும்பம் பிரிஞ்சிரும். நம்ம குடும்பம் எப்போதுமே ஒன்னா தானே இருக்கணும். ஆ சொல்லுடி செல்லக்குட்டி. ஆ அப்ப நம்ம குடும்பம் பிரியக்கூடாதுல, அப்படித்தானே அப்பா நினைச்சிருக்கேன். அதனாலதான் கேக்குறேன், சத்தியம் பண்ணுமா யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு. என் வயிறு இல்ல.
சரிதான்ப்பா, ஆனா இதை ஏப்பா வெளியே சொல்லக்கூடாது, இது தப்புப்பா. வேணாம்ப்பா, சத்தியம் பண்ண மாட்டேன். அப்பா உங்களுக்கு ரொம்ப வலிக்கும்பா.
எனக்கு தெரியும்.
வைரம், நீங்க அப்பா பொண்ணு தானே? அப்பா என்ன சொன்னாலும் செய்வீல்ல, அதே மாதிரிதான் இப்ப சத்தியம் பண்ணணும். சத்தியம் பண்ணுமா, யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு பண்ணுடி செல்லம்.
நான் சத்தியம் பண்ணா இப்போ என்கிட்டே வந்துருவியல்ல, அந்த ரத்தம்லாம் போயிரும்ல, சொல்லுங்கப்பா.
ஆ ஆ போயிரும் செல்லம். சத்தியம் பண்ணுங்க. சத்தியம் பண்ணா அப்பா உங்க கூடயே தான் இருப்பேன். சத்தியம் பண்ணுமா.
சரிப்பா பண்றேன், சத்தியம் பண்றேன்ப்பா. சத்தியமா நான் யாருக்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன்ப்பா. அப்பா அப்பா என்னை விட்டு போக மாட்டேல்ல?
இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? பெத்த புள்ள மடியிலேயே உயிர் போறது. இது எந்த தகப்பனுக்கும் கிடைக்காது. எனக்கு கிடைச்சிருக்கு, நான் கொடுத்து வச்சிருக்க ஆளு. மல்லியா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் பெத்ததுலயே நீ தாண்டா செல்லம் எனக்கு உசுரு. உன்னை யாருக்கிட்டையும் அப்படி சீக்கிரத்துல விட்டு கொடுக்க மாட்டேன். அப்பாக்கு நீ தான் உசுரு செல்லம். அதனாலதான் அப்பா உன் மடியிலேயே உயிர் போகுது அப்பாவுக்கு. என் செல்லமே.
அப்பா இல்லப்பா இல்லப்பா, என் மடியிலலாம் உயிர் போகாதப்பா, நீ உயிரோட வந்துருவப்பா. அப்பா வேணாப்பா, போகாதப்பா. அப்பா நீங்க இல்லடா பள்ளியா ஒண்ணுமே இல்லப்பா. அப்பா வேணாப்பா, வந்துருங்கப்பா.
இல்லம்மா, அப்பாவுக்கு இவ்வளவுதான் தலையெழுத்துல எழுதி இருக்கு, அவ்வளவுதான். உங்க கூட எல்லாம் கொஞ்ச நாள் நான் நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்துட்டேன். எனக்கு இது போதும். ஆனா மல்லியா, அப்பா ஒண்ணு சொல்றேன், அப்பாக்கு இது செய்வில்லடி செல்லமே.
என்னப்பா?
அப்பா இருந்த வரைக்கும் நம்ம குடும்பத்தை ஆணி வேறாட்ட நான் தாங்கினேன். எனக்கு அப்புறம் என்னோட இடத்துல இருந்து நம்ம குடும்பத்தை நீ தான் தான் தாங்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன இது வந்தாலும் மனசு நொந்துடக்கூடாது. எல்லாத்தையும் நின்னு தாங்கணும் தா. நம்ம குடும்பத்துக்கு நீதான் துணையா இருக்கணும். சரியா என் செல்லமே? புரியுதா அப்பா சொல்றது?
அப்பா இல்லப்பா, நீங்க என்ன விட்டு போக மாட்டியப்பா, இப்பெல்லாம் சொல்லாதீங்கப்பா. வேணாப்பா அப்பா, வந்துருங்கப்பா. அப்பா அப்பா.
இல்லம்மா செல்லம், அப்பா போகத்தேன் போறேன். ஏன்னா எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. நீங்க சொன்னீங்கல்லடா செல்லம், நம்ம வீட்டுல குருவி கூட கலைஞ்சு போச்சு, அப்பா குருவி இறந்து போச்சுன்னு. எப்ப தாண்டா உணர்ற என் செல்லமே? அன்னைக்கே என் புத்திக்கு உரைக்கல, இப்பதே உணர்றேன்.
பரவாயில்லம்மா, உங்க கூட எல்லாம் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டேன். அந்த வாழ்க்கையே எனக்கு போதுண்டா செல்லமே. எனக்கு உன் பாசம் கிடைச்சது, எல்லாரோட பாசமும் கிடைச்சது. எனக்கு எது போதும், வேற எதுவும் வேண்டாம்.
அப்பா, இன்னும் உங்க பாசத்தை முழுசா கூட அனுபவிக்கலப்பா. அதுக்குள்ள என்ன விட்டு போகாதீங்கப்பா. வேணாம்ப்பா, அப்பா என்கிட்ட வந்துருங்கப்பா.
ஏனோ பிரிந்தாயப்பா, நான் தேடும் உயிர் நீ அப்பா.
யாருக்கிட்டையும் இந்த உண்மையை சொல்லக்கூடாது, சரியா சொல்லும்? சரி, கடைசியா அப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடுமா.
மாட்டேன், கொடுக்க மாட்டேன். வேணாப்பா அப்பா, வேணாப்பா, போகாதீங்கப்பா அப்பா, வேணாம் வேணாப்பா.
செல்லம் இல்ல, உங்ககிட்ட வாங்குற கடைசி முத்தம். ஆ வலிக்குது, ஆ கொடுத்துருமா.
மாட்டேன், கொடுக்க மாட்டேன், மாட்டேப்பா.
ஆ அப்பா, மல்லியா மல்லியா. ஆ.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவின் வரம் உன்னுயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன்னகலல்லவா.
இதுவே நடந்துச்சு, இதுவே நடந்துச்சு.
உறவுகளே, என் அப்பாவோட ஃப்ளாஷ்பேக்கு வேணும் வேணும்னு சொல்லி கேட்டிய, அப்பாவோட ஃப்ளாஷ்பேக்கு எடுத்தாச்சு, முடிச்சாச்சு.
இந்த கதையை வந்து முழுசாக ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு தான் வந்துட்டு கதையை நான் தொடங்கினேன். அதில் வந்துட்டு ஒரு சில விஷயங்களை வந்து ஸ்கிப் பண்ண வேண்டியதாகி போச்சு. ஏன்னா வந்துட்டு அது கொஞ்சம் பர்சனல் ஒப்பீனியன், அதனால் வந்துட்டு ஸ்கிப் பண்ண வேண்டியதாயிடுச்சு.
ஒரு அஞ்சு எபிசோடுக்குள்ளேயே முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்துட்டு வீடியோ ஐம்பது நிமிஷம் வந்துருச்சு. எனக்கே தெரியலப்பா. நேற்று நைட்லேருந்து வீடியோ எடுத்துக்கிருக்கேன். நேற்று நைட்டு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் தொடங்கினேன். அப்போ தான் நான் ஃப்ரீயானேன். தொடங்கி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே கண்ணு வலி வந்துருச்சு. இருந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி வரை எடுத்தேன். அதுக்கு மேலே முடியல, படுத்து தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு காலையிலேருந்து போகணும் கைமாக தான் இருக்கேன். இப்போ தான் எடுத்து முடித்தேன். பார்த்தா எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இது எடிட் ஆப்பில் பார்க்கும்போது ஐம்பது நிமிஷம் கிட்ட வந்துருச்சு. நாற்பது நாற்பத்தி எட்டு நிமிஷம் வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃபுல்லாக போட்டால் வந்துட்டு பாப்பீங்களா மாட்டீங்களான்னு அது ஒரு விஷயம். இருந்தாலும் வந்து எனக்கு நெட்வொர்க் இஷ்யூ.
நெட்வொர்க் இஷ்யூனா வந்துட்டு அது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, வீடியோ அப்லோட் ஆகிட்டே இருக்கும் போது டக்குன்னு மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து அப்லோட் ஆகும். இந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் நம்மளுக்கு இருக்குது. அதுவும் லாங் வீடியோங்கும் போது கொஞ்சம் காப்பிரைட்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் பார்க்கணுமா. இப்போ வந்து காப்பிரைட் வந்து ரிமூவே பண்ண முடியல என்னால். அது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது எனக்கு. வீடியோ மறுபடியும் டிலீட் பண்ணிட்டு போடுற மாதிரி ஆகிப்போச்சு. நேற்று அப்படித்தான் ஆச்சு. அதனால தான் நேற்று நான் வீடியோ டெலிட் பண்ணிட்டு போட்டேன். எனக்கு இது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. அதனால தான் வந்துட்டு அதை பார்த்துட்டு சரி பண்ணி போடுற மாதிரி இருக்குது. இன்னைக்கு எப்படி வந்துச்சு.
என்னையோட முடிஞ்சிருச்சு எங்கள் அப்பாவோட கதை. ஆனால் இன்னும் கொஞ்சம் அதில் எடுக்கணும். அதுக்கு இப்போ நேரம் கிடையாது. அதாவது வந்துட்டு இப்போ எங்கள் அப்பா இறந்த வரைக்கும் கதை எடுத்தாச்சு. அடுத்து வந்துட்டு நாங்கள் அந்த வீட்டிலேருந்து வந்துடுவோம். இப்போ வந்துட்டு நாங்கள் இருக்கிற வீடு எங்கள் பழைய வீட்டுக்கே நாங்கள் வந்துட்டோம் பார்த்தீங்களா. அதனால் வந்து அதை நாங்கள் எப்படி வந்தோம், இன்னும் ஒரு மூணு டைலாக்லாம் வந்துட்டு முன்னாடியே நான் பேசியிருப்பேன். அதுக்கு வந்து உங்களுக்கு காரணம் காட்டணும் பார்த்தீங்களா. அதனால் வந்துட்டு அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து காமிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த எபிசோடில் கொஞ்சோன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வந்துடும். இப்போ அருந்ததிக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, எல்லாரும் பார்த்துட்டிய. அருந்ததிக்கு உண்மை தெரிஞ்சிரும். இதுக்கப்புறம் வார கதை வந்து பாருங்கள். இதுக்கப்புறம் தான் கதை வந்து நாங்கள் ஒரு மெயின் கான்செப்டுக்கே நாங்கள் வாரோம்.
அடுத்து எங்களுக்கு எப்போ கல்யாணம் கேட்பிய, கூடி சீக்கிரத்துல வச்சிருவோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அப்புறம் இந்த இளங்கோ யாருன்னு கேட்டிய, அந்த இளங்கோவுக்கும் முத்துநகை முழுநிலவே ஃபேமிலியில் ஒரு ஃபேமிலிக்கும் சம்மந்தம் இருக்குது. அது வந்து ட்விஸ்ட்டு. ஸோ வந்துட்டு நம்ம போகிற போக்கில் வந்து நம்ம கதையை தெரிஞ்சுக்கிறலாம். கண்டிப்பாக வந்துட்டு கதையை ரிவீல் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்மளோட கதைக்கு எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு வந்தீங்களோ அதே மாதிரி.
அப்புறம் வந்துட்டு கொஞ்ச நாள் வீடியோ போட முடியாமல் கஷ்டப்பட்டேன். இப்போ இந்த சேனலையே தான் நான் கட்டிட்டு அழுகிறேன். பாப்புக்குட்டி சேனல் நான் கண்டுக்கிறது இல்லை.
பார்க்குறவங்களுக்கு தெரியும், ம- தவமின்றி கிடைத்த வரம் ஸ்டோரி நான் ஒழுங்காகவே போடுறதில்ல. அது ஏன் ஒழுங்காக போடுறதில்லன்னா எப்படி சொல்கிறது, டைம் கிடைக்க மாட்டேங்குதுப்பா வீடியோ எடுக்கிறதுக்கு. ப்ளஸ் வந்துட்டு அடுத்த வீடியோ வந்து அதில் பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் தான், உங்களுக்கு தெரியும், பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்து வந்து ஆஹ், மூணு குழந்தைகளுக்கு நம்ம பேர் வைக்க போகிறோம். பேர் முன்னாடி சொல்லியாச்சு. பேர் வைக்கிற ஃபங்க் பேர் வைக்க போகிற ஃபங்க்ஷன் தான் நம்ம வைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் எடிட்டிங் இருக்குது. இன்றைக்கி வீடியோ என்னால் போட முடியாது. இன்றைக்கி நிஜமாவே சொல்கிறேன், ரொம்ப நொந்து போய் உட்காந்துருக்கேன். முடியாமல் தான் முடியாமல் தான் அந்த ஃப்ளாஷ்பேக் வந்து இன்னும் கொஞ்சம் விட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு நான் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கும் வீடியோ வராது பாப்புக்குட்டியில். நாளைக்கு வந்துட்டு பா பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் தான், கண்டிப்பாக வீடியோ வந்துடும். எப்படி ஐம்பது நிமிஷம் வந்துச்சுன்னு எனக்கே தெரில. இல்லைன்னா வந்துட்டு முழுசாக கூட போட்டு விட்ருந்துருப்பேன். சரி, நாற்பது இருந்தால் கூட போட்டிருந்தான்னு நினச்சி ஐம்பது வந்து எனக்கு தெரியாது. ஆஹ் நான் வந்துட்டு பிட்டு பிட்டாலாம் வீடியோ வந்துட்டு மேக் பண்ணி வைக்க மாட்டேன். ஆஹ் நான் வந்து முழுசாக ஒரு ஃப்ரேம்னா ஒரு முப்பது நிமிஷம் வீடியோனா அப்படியே மொத்தமாக மேக் பண்ணிட்டு போகிற ஆள். ஸோ வந்துட்டு அது எனக்கு சரியாக தெரியல, அதனால தான் இதாகிடுச்சு. சரி, கண்டிப்பாக வந்துட்டு ஆஹ் அடுத்த எபிசோடு வந்துட்டு சுவாரஸ்யமாக கொண்டு வரேன். இது வரைக்கும் எப்படி தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்து வந்தீங்களோ அதே மாதிரி வந்து கொடுங்க. எப்போதுமே உங்கள் சப்போர்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நிறையா டைம் வந்துட்டு மதர் ஸ்லாங் சேனல் நமக்கு வேண்டாம், சேனல் வந்து டெலிட் பண்ணிடலாமான்னு கூட நான் யோசிச்சிருக்கேன். ஆஹ் அதாவது சேனலை மெயின்டைன் பண்ண முடியாமல் கிடையாது, என்னால் வந்துட்டு என்னால் அதாவது எப்படி சொல்கிறது, வியூஸ் வந்து எனக்கு சரியாக இல்லை. ஸ்டார்டிங்கில் பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், டென் கே வியூஸ் எனக்கு போச்சு. இப்போ வந்துட்டு அந்த மாதிரி இல்லை. அதுவும் இப்போ மல்லிகா டேடி ஸ்டோ ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வந்துட்டு எனக்கு அதிகமான வியூஸ் இல்லை. அஞ்சுக்கே அந்த மாதிரி போகிறதே கொஞ்சம் இதாக தான் இருந்தது. ஆஹ் சரி, வியூஸ் போகிறதுக்காக மட்டும் கிடையாது, ஆஹ் சில பர்சனல் ப்ராப்ளம், அதனால் வந்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணி என்னால் கொண்டு போக முடியல. ஸோ அதனால தான்.
நான் எப்போல்லாம் சோர்ந்து போறேனோ அப்போல்லாம் வந்துட்டு கரெக்டாக கமெண்ட் கொடுத்து என்னை தேத்துறிய. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆ, சரி, தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப அருவி போட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.